local18 உள்ளூர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆர்ஜே பாலாஜி நடிப்பில் உருவாகியுள்ள சொர்க்கவாசல் திரைப்படத்தை பற்றி தான் இந்த விமர்சனத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சித்தார்த் விஸ்வநாத் தான் இயக்கியிருக்காரு. இந்த படம் அவருக்கு வந்து முதல் படம். இந்த படத்தோட மையக்கரு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1999களில் சென்னை மத்திய சிறைச்சாலையில் நடந்த ஒரு, அதாவது ஜெயிலில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை கொஞ்சம் கற்பனை கலந்து இவங்க வந்து எடுத்திருக்காங்க.
ஆர்ஜே பாலாஜி, செல்வராகவன், கருணாஸ், நட்டி, பாலாஜி சக்திவேல் உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் சொர்க்கவாசல். படத்தினை அறிமுக இயக்குனர் சித்தார்த் விஸ்வநாத் இயக்கியுள்ளார். சென்னையில் மத்திய சிறையில் 1999ஆம் ஆண்டு பெரும் கலவரம் ஒன்று நடைபெற்றது. துணை ஜெயிலர் எரித்து கொல்லப்பட்டார். கலவரத்தை அடக்க வந்த காவல்துறையினர் சுட்டதில் 9 கைதிகள் கொல்லப்பட்டனர். அந்த கலவரத்தை மையமாக வைத்து கற்பனை கலந்து இந்த கதையை எடுத்திருக்கிறார்கள்.
பொதுவாக சொல்ல போனால் இப்போ வர படங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பட்ஜெட்டில் படம் வந்தாலுமே வந்துட்டு ரசிகர்களுக்கெல்லாம் பிடிக்க மாட்டுது. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்களில் வந்துட்டு நிறையா வந்துட்டு கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படங்கள் இருக்கிறாங்க. அந்த வரிசையில் வந்திருக்கு இந்த சொர்க்கவாசல் திரைப்படமும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜேர்னலில் வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
படத்தின் முதல் பாதியில் அம்மா சென்டிமெண்ட் காட்சிகளும் ஜெயில் காட்சிகளும், இரண்டாம் பாதியில் 1990களில் நடைபெற்ற உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டிருப்பதால் படத்தின் செட், நடிகர்களின் உடை, பயன்படுத்தப்படும் பொருட்கள் என அனைத்துமே நம்மை ஈர்க்கின்றன.
பொதுவாக ஆர்ஜே பாலாஜி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு காமெடி, ஒரு தத்துவம் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி சேனலில் தான் நிறைய நடிப்பார். அவர் முதல் முறையாக ஒரு டிஃப்ரெண்ட்டான சேனலில் நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு கதைக்கு தேவையான ரோலை பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஒரு பையன் சிறைச்சாலையில் மாட்டிக்கிட்டா அவன் என்னென்னலாம் வந்துட்டு கஷ்டப்படுறான் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரை வந்து அவர் பண்ணியிருக்காரு. முக்கியமாக இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து செல்வராகவன், அதாவது தனுஷோட அண்ணன் செல்வராகவன் இருக்காரு இல்லையா, அவரோட கதாபாத்திரம் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்து படம் நடிக்கிறாரு, ஆனால் நல்லா தான் நடிக்கிறாரு, ஆனால் சரி பெருசாக வந்து வெளில தெரியாது. ஆனால் இந்த படத்தில் அவர் வேறு லெவலில் ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. இந்த படத்து மூலயமா அவர் இன்னும் இந்த மாதிரி கேரக்டர் நடிப்பார் அப்படின்றது தான் தோணுது. ஏன்னா வேறு லெவலில் ரொம்பவே சூப்பராக அவருக்கான என்ன ரோல் கொடுத்துருக்காங்களோ அது நல்லாவே கணக்கச்சிதமாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும்.
வழக்கமாக ஆர்ஜே பாலாஜி நகைச்சுவை மற்றும் சமூக நீதி கருத்துக்களை சொல்பவராக இல்லாமல் இந்த படத்தில் முற்றிலும் வேறுபட்ட பரிமாணத்தில் நடித்திருக்கிறார். மேலும் படத்தின் முதல் பாதியில் செல்வராகவனின் நடிப்பு அனைவரும் பாராட்டக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இசையமைப்பாளர் கிறிஸ்டோ சேவியரின் இசை த்ரில்லர் படத்திற்கு தேவையான பின்னணி இசை வேறு லெவலாக இருக்கின்றன.
மொத்தத்தில் இந்த படம் வந்துட்டு நம்ம தேட்டரில் போய் நம்பி பார்க்கலாம்.